என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அப்புறம் கைது பண்ணியே தீரணும்.
சார், நீங்க இன்வெஸ்டிகேட் பண்றப்ப சார், நீங்க இன்வெஸ்டிகேட் பண்றத பத்தி எங்களுக்கு அதுல வந்து ப்ராப்ளமே கிடையாது.
என் வீட்டுல நாளைக்கு 3 உயிர் பறி போயிடும்.
ஒரே கேள்விதான், வெட்டின உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்தது யாரு? ஃபாதர் கொடுக்குறாரு. ஃபாதர் கொடுக்காரு. இவன் மர்டர் பண்ணா யாருக்கு சொல்லிருக்கணும்? நான் மர்டர் பண்ண சரண்டர் தான் என்ன பண்ணணும் சார்? நான் மர்டர் பண்ணிட்டு நேரா ஒன்லி ஸ்டேஷன் வந்து இன்ஸ்பெக்டருக்கு தெரியும் நான் தான் சார் மர்டர் பண்ணணும்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் ஃபாதருக்கு பண்றானா இது என்ன பிளானா இல்லையா?
போலீஸ் ஃபேமிலியில தான் அவரோட தைரியமே.
Police family
அதான் தைரியமே அவருக்கு.
இல்ல, ஒரு தலைவர் சொல்ற பாயிண்ட்ஸ் நீங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்றது அவங்க ஃபாதருக்கு இன்ஃபார்ம் பண்றான். நாங்க சோ ஃபாதருக்கு இன்ஃபார்ம் பண்ணா ஃபாதர் சொல்லாம இவன் எப்படி செஞ்சிருப்பான்? இது ஒரு கேள்வி, சந்தேகம் இருக்கு. இன்வெஸ்டிகேஷன்ல நீங்க பாருங்க, வேண்டாம். ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் வந்து அவன் முதல்ல எடுத்த உடனே ஃபாதருக்கு தான் போன் பண்றான். அப்பா நான் அவனை வெட்டிட்டேன், அது ஒரு அஃபென்ஸா இல்லையா? அவன் ஃபாதர் போலீஸ் இன்ஃபார்ம் பண்றாரு அவன் பையனை காப்பாத்துறதுக்கு. இப்ப நீ போலீஸ் கொண்டு செக்யூர் பண்ணி கொடுக்குறாரு, உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாரு. அக்யூஸ்ட் இவரா அவன்? சோ அப்ப இவர் சொல்லாம மர்டர் பண்ணிக்க மாட்டாங்கிறதா எல்லா மக்களுடைய எண்ணம், எல்லாருடைய எண்ணமும் அதுதான். அப்போ சோ அவங்க அப்பா அக்யூஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா வர்றாருல்ல, எப்படி அவரை போய் இன்வெஸ்டிகேட் பண்ண போறீங்க? இதுதான் நடந்து போச்சே. இவர் தானே சொல்றாரு உங்க போலீஸ்க்கே என் பையன் மர்டர் பண்ணிட்டான்னு சொன்னா அப்புறம் விட்டுருவீங்களா? ஏன் அவனை காப்பாத்து?
சார், உங்களுக்கு தெரியாம நடக்கல.
நான் உங்களுக்கு விசாரிக்க முடியும்.
கஸ்டடி கூட இவனை வச்சுட்டு போறான். நீ ரிமாண்ட் பண்ணது கூட கேட்ட கஸ்டடி
அதான் ரிமைண்ட் பண்ணதான் கஸ்டடி இருக்க முடியும். ரெண்டு பேரையும்
இல்ல, அவங்க கஸ்டடி எடுக்காம அதை பத்தி இல்லாம அவனை வந்து சம்மந்தமே இல்லைன்னு இவங்க சொல்றது எப்படி முடியும்?
இவங்க எப்படி சொல்ல முடியும்
அது எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கற எடுக்க வேண்டியதானே
சொல்லு? இந்த ரெண்டு பேரும் விசாரிக்கணும். விசாரிக்கணும்னா அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி கஸ்டடி எடுக்கணும்.
தம்பி? நடக்கும், இப்ப நடக்கல பாரு, ஒரு மணி நேரத்துல பாரு நடக்கும், அரெஸ்ட் இருக்கும் பாரு.
சரிங்க, ரிமாண்ட் பண்ணி கஸ்டடி எடுங்க, எடுத்து விசாரிங்க.
நான் விசாரிக்கிறேன், ரிமாண்ட் பண்ணுங்க. நாங்க எங்களுடைய டிமாண்ட் இதுதான். டிமாண்டுங்கிறத விட
நியாயமா பண்ணலாம் பாக்குறோம். நாங்க வந்து பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிட்டோம். கண்டிப்பா வந்து
உலகானப்பனுக்கு என்ன நியாயம்?
இல்ல.
அந்த சிபிசிஐடி என்கொயரி எங்களுக்கு தேவையில்லை. இவங்க ரிமாண்ட் ஆகணும். நீங்க பேசுங்க சார், பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க.
பேசிட்டு நீங்க சொன்னதை நோட் பண்ணிட்டாங்க. உங்களெல்லாம் டிஸ்கஷன் பண்ணிட்டு வந்தார்.
சரி போறீங்களா?
வேணாம், நான் வரேன், அங்கதான் இருக்கேன்.
ஆமா சரி
இந்த ஐஜியோட உட்காந்து பேசி நீங்க சொன்னதை பூரா வாங்கிட்டாங்க.
சரி.
அது சிபிசிஐடி கொடுத்ததுனால ஒரு வார்த்தை அவங்க பேசி இல்லை
அதை நாங்க கேட்கவே இல்லையா. சிபிசிஐடி எங்களுக்கு வேணவே வேண்டாம்.
கேட்கல கேட்கல கேட்கல.
கேட்டு
அவங்கள அரெஸ்ட் பண்ணா போதும், எங்களுக்கு டிமாண்ட் ஒண்ணுதான்.
பேசிட்டு வந்தார். நீங்க
போயிட்டு வந்துடுறேன்.
சொல்லுங்க சார்.
தமிழ்நாட்டிலேயே நாங்க தான் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஆமா, எல்லாருமே வந்து இதனால எவ்வளவு பாதிப்பு இருக்குமா? எத்தனை நாள் அம்மா நடவடிக்கை எடுப்பாங்கம்மா. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கம்மா. அம்மா, சுதந்திரங்கிறது மத்தவங்களை தடுக்க கூடாதுமா. சுதந்திரங்க அம்மா, நடவடிக்கை எடுப்பாங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க அம்மா, சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க. எந்த மாற்று கருத்து இல்ல, சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க. அம்மா, உங்க சுதந்திரம் மத்தவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கக்கூடாது, புரியுதா? உங்களுடைய சுதந்திரம் மத்தவங்களை பாதிப்பு. அம்மா அம்மா, நீங்க வந்து மத்தவங்களை தடுக்கிறீங்களா? நியாயமா? நியாயமா அது? அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அம்மா, எனக்கு புரியுதுமா, உங்க கஷ்டங்களுக்கு புரியுதுமா. ஏமா நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அம்மா அம்மா, சட்டப்படியான நடவடிக்கை கண்டிப்பா கடுமையா இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்ல. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. ஏன் நீங்க வந்து ஏன் இப்படி? அம்மா அம்மா அம்மா, மினிஸ்டர்ல இருந்து எல்லாரும் போயிருக்காங்க, ஏம்மா நீங்க இப்படி பண்றீங்க? தயவு செய்து வாங்க, தயவு செய்து ஓரம் வாங்கம்மா, தயவு செய்து ஓரம் வாங்க.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், குற்றவாளியை உடனே கைது செய்,
உடனே கைது செய்,
கைது செய், கைது செய், குற்றவாளியை உடனே கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
சிறையில் அடை, சிறையில் அடை,
சிறையில் அடை, சிறையில் அடை,
சிறையில் அடை, சிறையில் அடை,
சிறையில் அடை, சிறையில் அடை.
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே,
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே,
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே,
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே.
ஆணவ படுகொலை செய்த,
மாணவர் படுகொலை செய்த,
ஆணவ படுகொலை செய்த,
மாணவ ஆணவ படுகொலை செய்த போலீஸ் அதிகாரிகளை,
போலீஸ் அதிகாரிகளை, போலீஸ் அதிகாரிகளை,
போலீஸ் அதிகாரிகளை
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே,
பாதுகாக்காதே, பாதுகாக்காதே.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்.
ஆணவ படுகொலை செய்த,
ஆணவ படுகொலை செய்த,
ஆணவ படுகொலை செய்த
ஆணவ படுகொலை செய்த
போலீஸ் அதிகாரிகள்,
போலீஸ் அதிகாரிகள்
சரவணன் கிருஷ்ணகுமாரியை,
சரவணன் கிருஷ்ணகுமாரியை
போலீஸ் அதிகாரிகள்,
போலீஸ் அதிகாரிகள்
சரவணன் கிருஷ்ணகுமாரியை,
சரவணன் கிருஷ்ணகுமாரியை
கைது தொடர்ந்து.